ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ அபிகிட்ட அப்படியே கண் கலங்கி கதறி அழுதுட்டாரு. அபியும் ராகவுக்கு பயங்கரமாக சமாதானம் சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார இருக்க புரிதல், காதல் வந்து பார்க்க ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. மென்டல் முரளி வந்து என்னென்னமோ திட்டம் போட்டாங்க. ஆனால் அது எல்லாமே பார்த்தோம்னா ராகவ் அபிக்குள்ளார காதலை அதிகப்படுத்துகிற மாதிரி தான் மாறும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம நினச்சோம், பேசியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கான எபிசோட் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலி தான் பாவம் புரிஞ்சிக்காமல் இருந்தாங்க. ஆனால் அபி ராகவ் கிட்ட ஒரு அழகான விஷயத்த சொல்லி புரிய வச்சிருக்காங்க. நீங்களும் அந்த விஷயத்தை பார்த்துருப்பீங்க. அதாவது முரளிக்கு எதிரான சரியான ஆதாரத்தை நம்ம ரெடி பண்ணால் மட்டும்தான் இந்த விஷயத்தை நம்ம வந்து கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ராகவும் வந்து இப்போ சமாதானம் ஆகிட்டார். சூப்பரான ஒரு மூமெண்ட். இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா ஆகாஷ் அப்படியே பொங்கி எழுந்திருக்காரு. விட்டா போய் பார்த்தா முரளியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாராட்டிருக்கு. ஆனால் அனு பார்த்தோம்னா சமாதானம் சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக போயிட்டு இருக்கு. சரி, இப்போ கதையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன அடுத்த ரொமான்ஸ் தான். ஏன்னா ராகவ் தான் அபியை புரிஞ்சுக்கிட்டார் அப்படிங்கும்போது அடுத்து அடுத்து அவங்களுக்குள்ளார இருக்க காதல் இன்னுமே அழகாகிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அவர் வேற ஏற்கனவே 14ஆம் தேதியை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. காதலர் தினத்தில் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறேன்னு அந்த மனுஷன் என்ன சொல்லி வைக்க போறான்னு தெரியல. ஏன்னா ராகவோட இந்த புது ஹேர் ஸ்டைல் இருக்குல்ல, ஏற்கனவே அந்த சுட்ட சுட்ட முடி இல்லாமல் இப்போ ஒரு மாதிரி அது மாதிரி வலிச்சு சீவிருக்காருல, இதில் பார்க்கறதுக்கு தான் ரொம்பவுமே அழகாக தான் இருக்கிறார் பார்க்கறதுக்கு. அதே போல் பார்த்தோம்னா அபியுமே ரொம்ப சூப்பராக வந்து ராகவ் கிட்ட இப்போ பழகிட்டு இருக்காங்க. ஆனால் வைத்தறிச்சல் பிடிச்ச லாவணியா வந்து எப்பயுமே பொச பொசம் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ராகவ் அபியும் வந்து ஆட் ஷூட் பண்ண போகிறதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதில் வேற என்ன கன்றாவி பண்ணி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ எப்படி பார்த்தாலும் நான் ஏற்கனவே என்ன நினச்சேன்னா, இப்போ முரளியோட அந்த வக்கீல் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து உண்மையை சொல்லிடுவாங்களா, இல்லை அவங்கள அவ்வளோதான் கோமாவில் கொண்டு போயிட்டாங்க, இனிமேல் கொண்டு வர மாட்டாங்களான்னு சொல்லும்போது இன்றைக்கி சங்கர் வக்கீல் உண்மையை சொன்னால் தான் எல்லாம் புரிய வரும்னு சொல்லியிருக்காங்க போது அப்போ மறுபடியும் அந்த கேரக்டர் உள்ளே கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ப்ரொமோ என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஆஃபீஸில் ராகவ் இருக்காரு, வாடகைக்கு கொடுத்தாங்களா அந்த இடத்துக்கு கம்மியான வாடகை நீங்கள் நிறையா வாங்கிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது இப்போ லாவண்யா வைத்தெரிஞ்சு போய் அந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் உங்கள்கிட்ட 20,000க்கு தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களோட கிளைண்ட் வந்துட்டு போன விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்த சொல்லும்போது அதனால் அபிக்கு இன்னுமே ராகவ் மேலே காதல் அதிகமாகிடுச்சு. அப்படியே செம்ம ரொமான்ஸாக பார்த்துட்டு இருந்தார். வழக்கம் போல் பார்த்தோம்னா ராகவ் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு லுக்கு விட்டுட்டு அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தார். லாவணியா தான் பாவம் அப்படியே பொச பொசன்னு வைத்தெரிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாக ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை மூவ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் பார்த்து ரசிக்கிறதுக்கு நல்லா இருந்தாலும் இதுவே காட்டி கண்டினியூ பண்ணுறது கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. முரளி சம்மந்தமாக ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்குது, அல்லது அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு மூவ் பண்ணுறாங்க, இல்லாட்டி முரளி ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டலாம். கண்டிப்பாக அடுத்து பார்த்தோம்னா சுந்தரியோட விஷயத்தை தான் காட்டுவாங்க. சுந்தரி எப்படியாவது வீட்டுக்குள்ளார வர விஷயத்தை காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.